வணக்கம் நண்பர்களே, drsj hottv வரவேற்கின்றேன். அதாவது நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு எண்ணம் இருக்கும், ஆசை இருக்கும், பணக்காரனாக வாழணும் அப்படின்னு. உலகத்தோட மிகப்பெரிய பணக்காரனாக பணக்காரராக இந்த டைமில் சொல்லப்படுறது எலான் மஸ்க், அவ்வளோதான் நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம எல்லாருக்குமே அந்தளவுக்கு ஆகாட்டியும் ஒரு குறைந்தபட்ச செல்வந்தராக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனால் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் தான் செல்வந்தர் ஆகிட்டோம் அப்படிங்கிற மன நிறைவோ அல்லது போதும் அப்படிங்கிற மன நிறைவோ வர்றதில்லை. அடுத்தடுத்த நோக்கி தான் நம்ம போயிட்டு ஒரு நிறைவடையாத வாழ்க்கை தான் கடைசி வரைக்கும் வாழ்ந்து முடிக்கிற சூழ்நிலை இருக்கின்றது. ஆனால் அதெல்லாம் அதெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி ரொம்ப குறைஞ்ச வருமானம் இருக்கின்ற நபரே செல்வந்தராக வாழ முடியும், நல்ல ஒரு ரிச் மென்டாலிட்டியில் வாழ முடியும், நம்ம எல்லாருமே செல்வந்தராக வாழ முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில கொள்கைகள் இருக்கின்றது. அந்த கொள்கைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி, அது குறிப்பாக அதில் நெ நிறைய விஷயங்கள் நான் அப்ளை பண்ணுறது வழக்கம். அதனால் அதை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எல்லோருமே ரிச் பீப்புளாக வாழ்கிறதுக்கான ஒரு ஏழு வழிகள் வாங்க பார்க்கலாம். முதல் பாயிண்ட்டு, என்னிடம் இருப்பதை காட்டிலும் நான் சிறந்தவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கணும். எழுதி வச்சுக்கோங்க. நம்மிடம் இருக்கின்ற பொருட்களை காட்டிலும் நாம் தான் சிறந்தவர். ஏன்னா நிறைய நேரங்களில் நம்ம விட நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் கூட நம்ம எமோஷ்னலாக அட்டாச் ஆகிடுறோம். அது ஒரு பைக்காக இருக்கலாம், காராக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், அல்லது இது வரைக்கும் நம்ம அடையாத ஒரு பொருளாக இருக்கலாம். இந்த கார் தான் என்னோடய ட்ரீம் கார், என்னோடய ட்ரீம் பைக், என்னோடய ட்ரீம் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் கிடைக்காத ஒன்றை மேலே நம்ம ரொம்ப எமோஷ்னலாக அட்டாச் ஆன நிலை இருக்குது. இன்னும் நிறைய பேருக்கு இரு பயன்படுத்திகிட்டு இருக்கிற பொருள் மேலே எமோஷ்னலாக அட்டாச் ஆகி வாழ்கிறது. இந்த மாதிரி பொருட்கள் மீது எமோஷன் பாண்டிங் இல்லாமல் வாழ்ந்தோம் அப்படின்னா அதிகமான நேரங்களை உங்களோட ஃபங்க்ஷனில், உங்களுடைய செயல்பாடுகள், உங்களோட பணிகளில், வேலைகளில், பிஸ்னஸில் கவனம் செலுத்த முடியும், ஃபோக்கஸ் பண்ண முடியும். எனவே emotional bonding with the materials ரொம்ப ரொம்ப தவறானது. அதை ஒன்று பிரேக் பண்ணணும். ரெண்டாவது ஒரு முக்கியமானது, அடைவதை காட்டிலும் அனுபவிப்பது சிறந்தது அப்படிங்கிற ஒரு கொள்கை. பொசஸ் பண்ணுறதை விட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதை மேன்மைப்படுத்திக்கோங்க. பொசஸ் பண்ணுறதுனா நான் ஏற்கனவே சொன்ன ஒரு மெட்டீரியல், இந்த பொருள் வாங்கணும், அந்த பொருள் வாங்கணும், இவர் வச்சிருக்கிறதுனால இந்த பொருள் நான் வாங்கணும், அவங்க வச்சிருக்கிறதுனால இந்த பொருள் எனக்கும் வேணும் அப்படின்னு நினைக்கிறத விட எதா வாழ்க்கையில் எதையாவது ஒன்று அனுபவிக்கணும். அந்த அனுபவிக்கிறது என்ன அப்படின்னா, சாதாரணமாக உங்கள் நண்பரோட சிரித்து பேசுகிறது ஒரு அனுபவம் தான்.
அல்லது நீங்கள் இது வரைக்கும் பீச்சுக்கே போகலை அப்படின்னா வருஷத்தில் ஒரு டைம் பீச்சுக்கு போகணும்னு நினைக்கிறது, ஒரு அட்வென்ச்சர்ஸ் போகிறது, ஒரு ஹில் ஸ்டேஷன் போகிறது, வருஷத்துக்கு ஒரு முறை நான் இந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு போய் சுற்றி பார்த்துட்டு வருவேன், புதிய மனிதர்களை சந்திப்பேன், புதிய இடங்களை சந்திப்பேன், லைக் டூர் தான். ஸோ இந்த மாதிரி புதிய அனுபவங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிடித்தம் இருக்கும். சாதாரணமாக ஒரு ராட்டினம் உட்கார்றது கூட ஒரு பிடிச்ச விஷயந்தான் சிலவங்களுக்கு, ஆனால் பண்ணியிருக்கவே மாட்டோம். ஒரு சைக்கிளில் ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம், ஆனால் அவங்களுடைய வேலையோ மற்றதோ அதை அனுமதிக்காது. இதெல்லாம் செய்து பார்க்கறது தான் அனுபவிக்கிறது. நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் அடைவதை விட அனுபவிக்கிறது சிறந்த ஒரு மனித வாழ்க்கை முக்கிய மிக முக்கியமான ஒரு அங்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மூணாவது, நாம் செல்வந்தனாக வெளியில இல்லை, உள்ளுக்குள்ளே நம்ம செல்வந்தனாகவும் வெளியிலையும் நம்ம செல்வந்தனாக வாழ்கிறது முக்கியமானது. Never ever compare yourself with others. உங்களை எந்த காலத்திலும் எந்த காலகட்டத்திலும் எந்த காரணத்துக்காகவும் இன்னொரு நபரினுடைய வாழ்க்கை கூட ஒப்பிடவே ஒப்பிட வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு நபரினுடைய வாழ்க்கைன்றது மிக மிக தனித்துவமானது. இவரை போல நான் இருக்கணும், இவரை போல வாழ்க்கை எனக்கு அமையணும், இவரை போல பொருட்கள் எனக்கு அமையணும், கம்பேர் பண்ண வேண்டாம். நான் பார்த்த வரையிலும் பெரும்பாலான நேரங்களில் நம்மளுடைய அதிகபட்ச நேரத்தை மற்றவர்களோடையோ அல்லது மற்றவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களோடையோ மற்றவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கை கூட ஒப்பிட்டு பார்ப்பதிலேயே நேரத்தை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். இந்த மற்றவர்களோட வாழ்க்கை அல்லது அவர்கள் பயன்படுத்த பொருட்கள் கூடயோ ஒப்பிடுவதோ அல்லது அதை பார்த்து ஏங்குவதில் என்ன பெரிய ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னா, நான் என்ன எங்கிட்ட இருக்குதோ, எதை நான் வச்சிருக்கிறேனோ இதை நான் அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கோ அனுபவிக்கவோ இல்லை இந்த பொருட்கள்னால் எனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை நான் உணர்வோ தவறி விடுறேன். என்கிட்ட ஒரு பைக் இருக்குது, ஆனால் நான் கார் மேலேயே அதீதமான மோகமாக இருக்கிறேன், அவரை போல் ஒரு கார் வாங்கணும் அல்லது இவரை போல் ஒரு கார் வாங்கணும் அப்படியே நான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா என்கிட்ட இருக்கிற பைக்குக்கான வேல்யூவை நான் இழந்துடுறேன். என்கிட்ட இருக்கிற அந்த பைக்குக்கான பைக் எனக்கு என்ன நன்மை எனக்கு கொடுக்குது, அது என்ன எனக்கு செய்யுது, என்ன சந்தோஷத்தை கொண்டு வருது அப்படிங்கிறத நான் அனுபவிக்க உணரவோ மறந்துடுறேன். அல்லது நான் ஒரு வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு வீட்டில் இருக்கிறேன், ஒரு பெரிய வீட்டை வச்சு கம்பேர் பண்ணி எப்பொழுதும், ஏன்னா நிறைய மக்கள் நம்ம பார்க்குறோம், அந்த கம்பேரிசன் மைண்ட் செட்லேயே இருக்கிறது நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது நான் என் வீட்டோட வேல்யூ வந்து எனக்கு தெரியாமலே போயிடும், அதை அதை நான் உணர்றதுக்கான வாய்ப்பு கூட எனக்கு கிடைக்காம போயிடும். எனவே கம்பேர் பண்ணுறத எந்த காலகட்டத்துலையும் அது வந்து அட் அட் எனி ஃபார்ம், அது எதுவாக வேணால் இருக்கலாம், பொருட்களோ அல்லது வந்து குடும்பமோ ஃபேமிலி மெம்பர்ஸோ உங்கள் லைஃப் பார்ட்னரோ யாராக இருந்தாலும் இவரை போல அப்படின்னு கம்பேர் பண்ணிட்டோம், ஒப்பிட்டு பார்த்துட்டோம் அப்படின்னாலே பெரிய சிக்கல். நம்மிடம் இருக்கக்கூடியதை அனுபவிக்க நம்ம தவறிடுறோம். ஏன்னா இன்னொரு லைஃப் நம்ம பிறந்த இதே மாதிரி வரப்போகிறதில்ல. இதுதான் ஒற்றை வாழ்க்கை. இந்த கான்சியஸ்னஸ்க்கு இதுதான் வாழ்க்கை. அப்போது இந்த கான்சியஸ்னஸ்க்கு இருக்கிற வாழ்க்கைக்கு என்னை சுற்றி உள்ள மக்களையும் சரி, என்னை சுற்றியுள்ள பொருட்களையும் சரி நான் அனுபவிக்கணும் அப்படின்னா மற்றதை நோக்கி கம்பேர் பண்ணக்கூடாது, ஒப்பிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான மூணாவது பாயிண்ட். நாலாவது முக்கியமான பாயிண்ட் என்னென்னா ஃப்ரீடம். நாம் வாங்குகிற பொருட்கள் நமக்கு என்ன ஃப்ரீடத்தை கொடுக்குது அப்படின்னு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். பெரும்பாலான நேரங்களில் நாம் வாங்குகிற பொருட்கள், நாம் அந்த பொருளை வாங்கினோமா இல்லை அந்த பொருள் எல்லாம் சேர்ந்து நம்மளை வாங்கி வச்சுருக்கானே தெரியாத அளவுக்கு நம்மளுடைய ஃப்ரீடம் இருக்குது. செல்ஃபோன் நம்ம வாங்கினோமா அல்லது செல்ஃபோன் நம்மளை வாங்கி வச்சுருக்கான்னு தெரியாது. ஏன்னா முக்கால்வாசி நேரம் செல்ஃபோனில் பர்பஸே இல்லாமல் கழிக்கிறது. எனவே இந்த பொருட்களை வாங்குவது ஃப்ரீடத்துக்காக தான் நம்ம வாங்குகிறோம். ஒரு பைக் வாங்குறேன்னா இதுக்கு முன்னாடி பஸ்ஸில் போயிட்டு இருந்தேன், பைக் வாங்கினா நான் ஃப்ரீயாக ஃப்ரீடமாக நான் போகலான்னு தான் அந்த பைக்கை வாங்குறேன். பட் அதுவே எனக்கு பாரமாக இருக்கக்கூடாது. அதுவே எமோஷ்னலாக ஒரு பாண்டிங்கை க்ரியேட் பண்ணிவிட்டு அது எனக்கு பாரமாக மாறக்கூடாது. செல்ஃபோன் ஃப்ரீடம், ஒரு இடத்துல பேசுகிறதுக்கு அல்லது வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்கோ அல்லது வந்து வேலை செய்கிறதுக்கு எல்லாவற்றுக்கும் செல்ஃபோன் ஒரு ஃப்ரீடத்தை கொடுக்குது. ஆனால் இன்றைக்கி அந்த ஃப்ரீடம் என்ன ஆயிடுச்சு, காலு கை எல்லாத்தையும் நல்லா டைட்டாக கட்டி போட்ட மாதிரி மாற்றிடுச்சு பலரும் பலரையும். அது காரணம் என்ன அப்படின்னா அதோட ரியல் பர்பஸை தெரியாமல் நம்ம அட்வான்டேஜ் எடுக்கிறது தான் முக்கியமான காரணம். எனவே உங்ககிட்ட இருக்கிற அல்லது எங்கிட்ட இருக்கிற எந்த பொருளும் அதுக்கான ரியல் பர்பஸை அது கொடுக்கல அப்படின்னா அந்த இடத்துல நான் தூக்கி போட்டுடணும். ரெண்டாவது, அது என்ன அடிமைப்படுத்தின மாதிரி என்னுடைய அதிகமான நேரத்தையோ அல்லது எமோஷனையோ அது எடுத்துக்குது அப்படின்னா அது அப்போவே நம்ம விழிச்சுக்கணும். அது ஃப்ரீடம் கிடையாது, அது வந்து நம்ம மாட்டிகிட்டு இருக்கிறோம், ஒரு பெரிய ட்ராப் வலை அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அதுலேருந்து விடுபடுறதுக்கு நம்ம ஒரு முயற்சியாவது எடுக்கணும். எனவே ஃப்ரீடம் அப்படிங்கிறது பொருட்களை வாங்குறது மட்டும் கிடையாது, பொருட்களை ஆளுமை செய்கிறது தான் முக்கியமான ஒரு ஃப்ரீடம். அஞ்சாவது முக்கியமான பாயிண்ட், நம்ம கையில் எப்பவும் காசு இருக்கணும், நம்ம வந்து ரிச் ஆகணும் அப்படின்னா முக்கியமான பாயிண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா you have to start saving money. அந்த சேவ் பண்ணுறதுல பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, எப்படி நான் சேவ் பண்ண முடியும்? இன்றைக்கி எனக்கு வந்து இப்போ இப்போ இருபதாயிரரூபா எனக்கு சம்பளம் அப்படின்னா என்னுடைய தினந்தோறும் ஆக்டிவிட்டிக்கே என்னோடய மாதாந்திர செலவுக்கே அது போயிடுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதில் நல்லா நீங்கள் ஒரு நம்ம லிஸ்ட் எடுத்து பார்த்தோன்னா அதில் பெரும்பாலும் ஒரு இருபதாயிரரூபாவில் ஒரு அஞ்சாயிரமாவது நமக்கு தேவையற்ற பொருட்கள், நமக்கு கம்பேர் பண்ணுறதுனால, இவர்கள்ட்ட இருக்கிறதுனால எனக்கு இது வேணும், இதனால் நான் அந்த ஃபோனை அப்டேட் பண்ணுறேன், இதனால் இந்த ஃபோனுக்கு பதிலாக வேறு ஃபோன் பார்த்துறேன், இதனால் எனக்கு பைக்குக்கு பதிலாக வேறு பைக் வாங்குறேன் அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம குறைந்தபட்சம் அதில் ஒரு இருபது சதவீதமாவது அனாவசியமாக செலவு பண்ணியிருப்போம். எனவே அதீதமான பொருட்களை வாங்குறதை தவிர்க்கும் பொழுது இன்னொரு பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, we can at least save some amount of money. அதாவது சேவிங்ஸ் அப்படிங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் அது இவ்வளோ அமௌண்ட்டுங்கிறதே பிரச்சனையே கிடையாது. அது வந்து அஞ்சு ரூபாவாக இருக்கலாம், ஐயாயிரம் ரூபாவாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. ஆனால் சேவிங் ஒரு ஹேபிட். அந்த ஹேபிட்டாக வரும்பொழுது ஒரு ஐம்பது ரூபா நான் சேவ் பண்ணுறேன், என்ன சார் எனக்கு ஆக போகுது அப்படின்னு நினைக்கலாம். பட் ஐம்பது ரூபா நம்ம உண்டியலில் போட்டு வந்தோம்னாலே அது எங்கே ஒரு ஒன் இயர்க்கு அப்புறம் பாருங்கள், அது ஒரு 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 டீசென்ட் அமௌண்ட்டாக அது இருக்கும்.
எனவே இந்த சேவிங்க்கு முன்னாடி உள்ளது தான் பொருட்களை அனாவசியமாக வாங்குறத தவிர்க்கிறது. அப்படி தவிர்த்துட்டோன்னா கண்டிப்பாக கையில் ஒரு சொச்சம் இருக்கும், ஒரு அமௌண்ட் இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஆப்வியஸாக என்ன பண்ணுவோம், ஏன்னா அந்த வாங்குற ஹேபிட் எனக்கு இருக்காது, நான் அனாவசியமாக வாங்குற ஹேபிட் எனக்கு போயிடுச்சு. அப்போ நான் ஆப்வியஸாக என்ன பண்ணிடுவேன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் சேவ் பண்ணி வைப்பேன். இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். என்ன அப்படின்னா, நிறைய மக்கள் நிறைய நேரங்களில் middle class, lower middle class இல்லைன்னா அப்பர் மிடில் கிளாஸ் இந்த கேட்டகரியெல்லாம் கிடையாது. ஆனால் கையில் காசு இல்லாமல் இருக்கிறது பெரும்பாலான நேரங்களில் மக்களோட பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா இந்த பை பண்ணுறது, அதிகமாக கன்சியூம் பண்ணுறது. இந்த கன்சியூம் பண்ணி பண்ணி பார்க்கணும், நான் வாங்கி வாங்கி பார்க்கணுன்னு பழக்கமுடையவர்கள் வந்து அது ஒரு என்லெஸ் ப்ராசஸ், முடிவில்லாத ப்ராசஸ், அது போயிட்டே தான் இருக்கும். எந்த பொருட்கள் வாங்குறதுனாலையும் திருப்தி அடையவே முடியாது. அது மீண்டும் மீண்டும் மனசு தூண்டிக்கிட்டே தான் இருக்கும், அடுத்தடுத்த பொருட்கள் போயிட்டே தான் இருக்கும். எனவே if you stop buying things, you can start saving your money. அது ஒரு முக்கியமான கான்செப்ட். ஆறாவது பாயிண்ட், இதெல்லாம் நான் சொன்ன பாயிண்ட்லாம் எதுக்கு கீழே வரும்னா மினிமலிசம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். மினிமலிசம்னா என்ன என்ன அப்படின்னா தேவைகளை குறைத்து கொள்வது அல்லது சுருக்கமான தேவைகளை சுருக்கி கொண்டு வாழ்வது அப்படின்னு வச்சுக்கலாம், அல்லது இருப்பதில் இன்பம் காண்பது அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்காக எதையுமே நீங்கள் அனுபவிக்கக்கூடாது, உங்கள்கிட்ட இருக்கிறதுலே வாழணும்னு சொல்கிறீங்களா? அப்படி கிடையாது. ஒன்று, நான் ஒரு பொருளை வாங்கும் பொழுது அஃபோர்டபுளாக இருக்குமான்னு நம்ம பார்க்கணும். இந்த பொருள் என்னால் என் கையில் இருக்கிற காசை வச்சு வாங்கிக்கிற முடியுமா? ரெண்டாவது அத்தியாவசியம், அஃபோர்டபிலிட்டி அண்ட் நெசசிட்டி, இது ரெண்டையும் பார்க்கணும்னு நான் சொல்லுவேன். இந்த நெசசிட்டின்னா இது எனக்கு அத்தியாவசியமா, இப்போ தேவையா அப்படிங்கிறது. இது ரெண்டும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வாங்கலாம். You can even buy a jet. நீங்கள் ஒரு ஜெட்டு கூட வாங்கலாம், ஒரு கப்பல் கூட வாங்கலாம், பிரச்சனையே கிடையாது. ஒன்று, என்னால் முடியும், என்கிட்ட இருக்குது காசு. ரெண்டாவது, அது எனக்கு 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 தேவை, அத்தியாவசியம் அப்படின்னா அது ரெண்டுமே வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி நெசசிட்டி அண்ட் அஃபோர்டபிலிட்டி இது ரெண்டையும் பார்த்து ஒரு செலவை நம்ம செய்யும் பொழுது கிடைக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற மக்களை நம்ம பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டோம். சுற்றி உள்ள மற்றவர்களுடைய வாழ்க்கை முறையை நம்ம காப்பி அடிக்க ட்ரை பண்ண மாட்டோம். அப்படி காப்பி அடிக்க ட்ரை பண்ணலன்னா அதில் ஒரு பெரிய பெனிஃபிட்டு பர்சனலாக நான் அனுபவிச்சது என்ன அப்படின்னா, நாம் செய்கிற வேலையில் நிறைய ஃபோக்கஸ் பண்ண முடியும், நிறைய கவனம் செலுத்த முடியும். இதெல்லாம் மனசில் இருக்கிற ஒரு நபரால் மனசு அலைப்பாஞ்சிட்டு தான் இருக்கும். இதை வாங்கலாமா, அதை வாங்கலாமா, அப்படி வாங்கலாமா, இப்படி வாங்க, இப்படி தான் மைண்டு போகுமே தவிர பணியில் கவனம் செலுத்த முடியாது. அப்படி வேலையில் கவனம் செலுத்த முடியல, உங்கள் பிஸ்னஸில் கவனம் செலுத்த முடியல அப்படின்னா அது எங்கே போய் அது ரிஃப்ளெக்ட் ஆகணும்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எனவே இந்த மினிமலிசமில் இந்த ஃபோக்கஸ் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஸோ லாஸ்ட் கடைசி ஒரே ஒரு பாயிண்ட், இந்த மினிமலிசம் கான்செப்டில் கடைசியான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நாம் சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக நிறைய விஷயங்களை தேடுறோம், நிறைய விஷயங்களை அனுபவிக்க நம்ம ட்ரை பண்ணுறோம். இதில் இது சக்ஸஸ் கிடையாது. ஆனால் என்ன சக்ஸஸ்ன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் குறைவாக என்ஜாய் பண்ண கற்றுக்கணும். குறைந்த பொருட்கள், குறைந்த இதில் இன்பம் காண, மகிழ்ச்சி காண கற்றுக்கிறது தான் உண்மையான ஹாப்பினஸ். அந்த மாதிரி போதும் அப்படிங்கிற மனநிலை, பைபிளில் கூட ஒரு வார்த்தை இருக்கும், போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தி மிகுந்த ஆதாயம் அப்படின்னு ஒரு வேதவசனம் இருக்குது. இது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம எதுலேயுமே போதும் அப்படிங்கிற மனநிலை உருவாகாதது தான் போ பாவர்ட்டிங்கிற மனநிலை கொடுக்கும். நான் ஏழைங்கிற மனநிலை கொடுக்கும். எனக்கு இன்னும் வேணும் அப்படிங்கிற ம இன்னும் நல்லா நம்மளுடைய பச்சை தமிழில் சொல்லணும்னா தரித்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தரித்திரம்ன்றதுக்கு அது நம்ம திட்டுறதுக்கு சொல்லுவோம். ஆனால் அதில் உண்மை என்ன அப்படின்னா, போதுங்கிற மனநிலை இல்லாததான் அந்த வேர்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். அவர் கோடீஸ்வரராக கூட இருப்பார், ஆனால் பார்த்தீங்கன்னா போதுன்ற மனநிலை இருக்காது. எப் அவர் அவருக்கு அவரோட மனசு எல்லாமே ஒரு வெற்றிடம் இருந்துகிட்டே இருக்கும். சாதாரணமாக ஒரு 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 பத்தாயிரரூபா சம்பளம் வாங்குறவராக இருக்கலாம், ஆனால் அவர் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். காரணம் என்ன, எனக்கு போதுங்க, எனக்கு இதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறது. இதனால் உங்களோட எஃபோர்ட்டையோ உங்களுடைய திறமையோ உங்களுடைய வேலையோ முயற்சியோ நீங்கள் லிமிட் பண்ணிக்கோங்க, வரம்புக்குள்ளே வச்சுக்கோங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். அது என்லெஸ். உங்கள் டேலண்ட்டு, உங்களோட திறமை, உங்களோட வேலை, உங்களோட பிஸ்னஸ் எல்லாம் என்லெஸ். நீங்கள் எவ்வளோ வேணால் பண்ணலாம், எவ்வளோ வேணால் பணம் சம்பாதிங்க, எவ்வளோ பொருட்கள் வேணாலும் வாங்கிக்கலாம், அது பிரச்சனையே கிடையாது. பட் அந்த பொருட்களில் அந்த வாழ்க்கையில் இன்னாஃப் போதும் எனக்கு அப்படிங்கிற மனநிலை இருக்கா, எனக்கு இது போதும் அப்படிங்கிற மனநிலை தான் உண்மையான ரிச்னஸ், உண்மையான பணக்காரத்தனம் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. அந்த பணக்கார அந்த திமிருங்கிறது எதுன்னா, எனக்கு பொருள் போதும்னு நினைக்கிறது தான். அதை வாங்கி இது என்கிட்ட இருக்குது அப்படின்றத காட்டி நம்ம பெருமைப்படுறது கிடையாது. அமேசான் ஓனர் அவர் சொல்கிறாரு, ஜெஃப் பெசோஸ், அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கரெக்டான ஒரு மனிதன், அவன் வந்து ரிச் மேனாக வாழணும்னு நினைக்கிறவன் தாங்கிட்ட இருக்கிற பணத்தை நான் பணக்காரன்னு காட்டுறதுக்காக செலவு பண்ண மாட்டானான். என்கிட்ட இந்த ஒரு காரை வாங்கி அந்த காருக்கு ஒரு செலவு பண்ணி இந்த கார் வச்சிருக்கிறதுனால எனக்கு என்னை நாலு பேர் பணக்காரன்னு நினைப்பான் அப்படின்றதுக்காக செலவு பண்ண மாட்டான். அவன் பணத்தை உருவாக்குறதுக்காக தான் அந்த பணத்தை செலவு பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்காக நான் நடந்து போங்கன்னு சொல்கிறத அவர் மீன் பண்ணல. என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பணத்தை போய் ஒரு இடத்துல ஒரு பொருளை வாங்கி நான் பணக்காரன் அப்படின்னு காட்ட வேண்டாம். அது இருந்து அபரிமிதமாக இருந்து செய்வது வேற, இல்லாமலே. ஏன்னா என்ன, எதுக்காக அந்த வீடியோ நான் போடணும்னா, நிறைய பேர் லோனில் மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் இஎம்ஐ இப்போ எவ்வளோ வாங்குறோமோ அதில் முக்கால்வாசி தொகை இஎம்ஐ. இன்னும் சொல்லப்போனால் இஎம்ஐக்கே பத்த மாட்டேங்குது அவங்க வாங்குகிற சம்பளமோ இல்லை அவங்க பிஸ்னஸில் வர்ற பணமோ. காரணம் என்ன, பத் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பின்னாடி நம்ம சம்பாதிக்கலாம், இன்றைக்கே லோன் கொடுக்குறாங்க. Because வட்டி வட்டி வருதுன்றதுக்காக பல ஃபினான்ஸ் கம்பெனி லோன் கொடுக்குறாங்க. அந்த லோன் கொடுக்குறாங்களேன்றதுக்காக அந்த பொருளை நம்ம அனுபவித்தோம் அப்படின்னா என்ன நடக்குதுன்றதை நம்ம தினந்தோறும் பார்க்குறோம், நியூஸில் அங்கே இங்கே நம்ம பார்த்துட்ருக்குறோம். எனவே அஃபோர்டபிலிட்டி, நெசசிட்டி இதை பார்த்து வாங்க. இந்த ஏழு பாயிண்ட்ஸ் மினிமலிசம், அதாவது தேவைகள் குறைத்து கொள்வது, ரெண்டாவது கம்பேர் பண்ணாமல் இருக்கிறது, மூணாவது டோட்டல் கோர் என்ன அப்படின்னா இருப்பதில் இன்பம் காண்பது.
ஸோ மினிமலிசம் டெஃபினட்டாக ஒரு ரிச் மேன் ஒரு கர்வத்தோடு வாழ்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணும். அதாவது கர்வத்தோட மீன்ஸ் நான் பணக்காரன் அப்படிங்கிற உணர்வு தனக்குள்ளே வர்றதுக்கு உதவி பண்ணக்கூடியதான் அந்த மினிமலிசம். பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக உங்களோட கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.